ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ மருத்துவ குணம் நிறைந்த குப்பைமேனி செடியை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் குப்பைமேனி செடி. இது நம்ம ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு நல்லா வேலை செய்யும். பாருங்கள், சின்ன குழந்தைங்களுக்கு மேலெல்லாம் போட்டு அரிப்பு மாதிரி போட்டு சொரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இலையை பறித்து அதுலேருந்து சாறு எடுத்து அந்த சாறை வந்து மேலே லைட்டாக தேய்ச்சி திரும்ப நம்ம ஒரு டென் மினிட்ஸ் கழித்து குளிக்க வச்சோம் அப்படின்னா அரிப்பு போயிடுங்க. குறைஞ்சது ஒரு த்ரீ டேஸ் ஆகுது அது மாதிரி பண்ணணும். அது மாதிரி பண்ணால் ஈஸியாக மேலே ஊறுற அரிப்பு எல்லாமே நின்றுடும். பெரியவங்களும் வந்து இதை யூஸ் பண்ணலாம். இதில் அதிக மருத்துவ குணம் இருக்குது. ஸ்கின் டிசீஸ் எதாக இருந்தாலும் இந்த குப்பைமேனி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ரோட்டு ஓரங்களில் பார்த்தா இது நிறைய முளைச்சி கிடக்கும். காசு கொடுத்து கூட இதை வாங்க தேவையில்ல. இதை நம்ம யூஸ் பண்ணி அரிப்பு அந்த மாதிரி வியாதியெல்லாம் வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.